நண்பர்களே, Viswasam திரைப்படத்தை பற்றி ஒரு ஒரு அப்டேட்டும் வர வர தல ரசிகர்கள் பார்த்திங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து சாதனை பண்ண வச்சிடுறாங்க. அந்த வகையில் தான் சமீபத்தில் வந்து அடிச்சு தூக்கு பாடலுடைய சிங்கிள் ட்ராக் வந்து ரிலீஸ் ஆச்சு. இது நாள் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 80 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்து அந்த பாடலை வந்து யூடியூப்பில் வந்து பார்த்துருக்காங்க. அதே மாதிரி வந்து எந்த ஒரு படத்தோட சிங்கிள் ட்ராக்குக்கும் இந்த அளவுக்கு வந்து வரவேற்பு வந்து கிடைச்சது கிடையாது. அந்த அளவுக்கு வந்து லைக்ஸில் வந்து சாதனை படைக்க வச்சுட்டாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா தல ரசிகர்களுக்கு வந்து இன்னொரு சூப்பரான விஷயமும் வந்து காத்திருக்கு. அடுத்த பாடல் என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேட்டி கட்டு அப்படிங்கிற ஒரு பாடல். அந்த பாடலை பற்றி நடன கலைஞரான அசோக் ராஜா வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்காரு. இந்த வேட்டி கட்டுங்கிற பாடல் வந்து வேற ஒரு லெவலில் வந்து இருக்கும். இந்த பாடலில் பார்த்தீங்க அப்படின்னா 500 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, 200 நடன கலைஞர்கள், 80 குழந்தைகள் வந்து நடனம் ஆடியிருக்காங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கறதையும் தாண்டி இந்த பாடல் வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து பூர்த்தி செய்யும் அப்படின்னு நடன கலைஞர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. தல ரசிகர்களும் வந்து இந்த வேட்டிக்கட்டு பாடலுக்காக வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இன்னும் ஒரு சில தினங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடல் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்னும் Viswasam படக்குழு வந்து தெரிவிச்சிருக்காங்க. பொங்கலுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா Viswasam படத்தை வந்து பல சாதனைகள் வந்து செய்ய வைக்கணும் அப்படின்னு தல ரசிகர்கள் வந்து தயாராக காத்திருக்காங்க. இது போன்ற இன்னும் பல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.